Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app. இ மற்றும் ஈ வரிசையின் இரண்டு வரி விடுகதைக்கான பற்றிய சில வார்த்தைகள் பகுதி 7. இக்குனி பிள்ளைக்கு துக்குனி நாமம். இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 உளுந்து. இங்கிருந்து பார்த்தால் இங்கிலீஷ் கோட்டை, புட்டு புட்டு பார்த்தால் புளியங்கொட்டை. இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 காற்றாலைக்காய். இங்கிருந்து பார்த்தால் இரும்பாயிருக்கும், கிட்ட போனால் தங்க நிறமாயிருக்கும். இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 பனம் பழம். இசைத்தால் வணங்கும், இம்சை செய்தால் கடிக்கும். இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 நல்ல பாம்பு. இட்டேன் எடுக்க முடியவில்லை, பூசினேன் புட முடியவில்லை. இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 கோலம் மஞ்சள். இரண்டாம் புதரிலே இடி விழுந்த இடத்திலே நான் வைத்த பணியாரம் நையவே இல்லை. இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 தேன்கூடு. இணை பிரிய மாட்டார்கள் நண்பர்கள் அல்ல, ஒன்று சேர மாட்டார்கள் பகைவர் அல்ல. இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 ரயில் தண்டவாளம். இத்தனை உண்டு பூனைக்குட்டி வைத்ததெல்லாம் சுமக்குது. இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 அடுப்பு. இத்தினி இத்தினி மண்டைக்காரன் ஊரெல்லாம் சண்டைக்காரன். இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 தீக்குச்சி. இத்தினி உண்டு சிட்டுக்குருவிக்கு 7 முழம் சித்தாடை. இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 வெங்காயம். இத்தினி உண்டு சிட்டுக்குருவி இழுத்து இழுத்து முள்ளடைக்குது. இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 ஊசி. இத்தினி உண்டு பையனுக்கு அத்தனை பெரிய முண்டாசு. இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 தீக்குச்சி. இதயம் போல் துடி துடிக்கும், இரவு பகல் விழித்திருக்கும். இந்த விடுகதைக்கான பதில் 3 2 1 கடிகாரம்.
இந்த ஊரிலே அடிபட்டவன் அடுத்த ஊரிலே போய் சொல்லுவான். இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 தந்தி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் BuyMote E-Shopping app. நன்றி, வணக்கம். இப்படிக்கு DSKTHAGAVALCHannel DSK.